Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு இந்த ஆண்டு முடியறதுக்கு. நான் ஏற்கனவே சில முறை சொல்லியிருக்கேன், இந்த ஆண்டு இறுதியில திரையரங்குகள் எந்த படம் எப்படி ஓடுச்சு, எங்க தேட்டரில் எந்த படம் முதல்ல, எந்த படம் ரெண்டாவது அப்படின்னு பட்டியல் போடுவாங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அந்த பட்டியல்கள் ஒன்று ஒன்றா வெளிவந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக இந்த ரோகிணி, வெற்றி இந்த மாதிரியான திரையரங்குகள் வழக்கம் போல ஒரு பட்டியல் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து வேட்டையனுக்கு 3வது இடம் அல்லது 4வது இடம் இப்படி வந்து அவங்க ஒரு லிஸ்ட் போட்டு அதை வந்து வெளியிட்டிருக்காங்க. நம்ம ரசிகர்கள் வந்து கொந்தளிச்சு போயிருக்காங்க. இது என்ன அநியாயம் இது, படம் நல்லா ஓடிச்சு, மிகப்பெரிய வெற்றி, 400 கோடிக்கு மேலே வசூல் எடுத்த ஒரு படத்தை இந்த அளவுக்கு வந்து அவங்க மட்டம் தட்டுறாங்க அல்லது அந்த படம் ஓடாத மாதிரி வந்து சித்தரிக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஆதங்கம் எல்லா ரசிகர்களுக்கும் இருக்கு. அதை நிறைய வந்து சமூக வலைதள பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆதங்கத்தை தீர்த்துக்கிற மாதிரி வந்து இன்னும் சில ரசிகர்கள் என்ன பண்றாங்கன்னா, ஒரு தயாரிப்பாளர் சங்கமே வந்து Vettaiyan தான் நம்பர் 1 அப்படின்னு அறிவிச்சிருச்சு அப்படின்னு ஒரு சர்டிபிகேட், ஏதோ ஒரு விநியோகஸ்தர் சங்கம் கொடுத்த ஒரு சர்டிபிகேட் மாதிரி ஒன்றை வந்து வெளியிட்டு அந்த அறிக்கையின்படி Vettaiyan தான் நம்பர் 1 அப்படின்னு சொல்றாங்க. அதே போல அந்த படத்துக்கு வந்து சென்னை ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நடந்தது அண்மையில். அந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் சிறந்த பொழுதுபோக்கு படத்துக்கான விருது வேட்டையனுக்கு வந்து கொடுத்தாங்க. அந்த இரண்டையும் வந்து வெளியிட்டு இந்த படம் தான் Vettaiyan தான் நம்பர் 1 அப்படின்னு வந்து அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பெரிய குழப்ப நிலையை வந்து ஏற்படுத்துது இல்லையா? ஏன்னா ஒரு வருஷம், இந்த வருஷத்துல இவ்வளவு படம் வந்திருக்கு, அதுல ஒரு மிஞ்சி போனால் ஒரு 10-12 படம் தான் வெற்றி படங்களா வந்தது. அதுல உண்மையான வெற்றி படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது Vettaiyan தான். அதுக்கு அடுத்து நம்ம அமரனை சொல்லலாம், மகாராஜா, இந்த மாதிரி சில படங்கள் தான் உண்மையான வெற்றி படங்கள். அதனால இப்படி இருக்கும்போது ஏன் வந்து இந்த வேட்டையனுக்கு இந்த தியேட்டருக்காரர்கள் பட்டியலில் இடம் வந்து கம்மியாக வந்திருக்கு அல்லது 3 அல்லது 4வது பிளேஸ்ல வந்திருக்கு அப்படிங்கிற கேள்வி வந்து அவங்க தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி, இவங்க கேள்விகளுக்கான பதிலை கண்டிப்பாக நம்ம சொல்லி தான் ஆகணும். ஏன்னா Vettaiyan எப்படிப்பட்ட வெற்றி படம் அப்படின்னு நம்ம தொடர்ந்து நிறைய வீடியோ பதிவு வெளியிட்டு இருந்தோம். அதே போல தயாரிப்பு நிறுவனத்திடமே நான் கேட்டு தான் வந்து அபிஷியலாகவே வந்து அதை நான் சொல்லியிருந்தேன். மீண்டும் ஒரு முறை தயாரிப்பு நிறுவனத்துடன் தொடர்பு கொண்டு இந்த படம் உண்மையில என்ன வசூல், ஏன் வேட்டையனை 3வது இடத்துல வைக்கிறாங்க, முதலிடம் ஏன் வேட்டையனுக்கு இல்லையா, அதுதான் அதிக வசூலை குவித்த படம் கடந்த ஆண்டு, ஏன் வந்து இந்த நிலை அப்படிங்கிறத நம்ம லைக்கா நிறுவனத்தினுடைய முதன்மை அதிகாரியான GKM Tamilkumaran அவர்கிட்ட நம்ம கேட்டோம். அவர் சொன்ன பதிலை நான் உங்களுக்கு சொல்றேன். இதோட வந்து இந்த சர்ச்சையை வந்து நீங்க முடிவு கொண்டு வந்துடலாம். காரணம், உண்மையான வெற்றி முதலிடம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து வேட்டையனுக்கு தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அந்த படம் 469 கோடியை வந்து கடந்த ஆண்டு வசூலாக எடுத்தது.
தியேட்டர்களில் சில தியேட்டர்களில் இந்த படத்துக்கு மழை காரணமாக அந்த ஆடியன்ஸ் வந்து குறைஞ்சாங்க. அதை வந்து யாரும் மறுக்கலை. 3 நாட்கள் இந்த படம் மழையால் கடுமையாக பாதிக்கப்பட்டது. அதனுடைய விளைவு தான் பல அரங்குகளில் வேட்டையனுக்கு வந்து அந்த 3வது இடம் அப்படிங்கிற நிலைமை. ஆனால் ஒட்டுமொத்தமாக குமுலேட்டிவ் கலெக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Vettaiyan தான் முதலிடத்துல இருக்கு. இந்த படம் தான் உண்மையில் 469 கோடியை வந்து வசூலாக எடுத்தது. மற்ற படங்களை பத்தி நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா மற்ற படங்கள் என்ன உண்மையிலே வசூல் எடுத்தது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நீங்க இப்ப கோட்டுங்கிற படம் நம்பர் 1 நம்பர் 1ன்றாங்க. அது சில அரங்குகள்ல உண்மையாவே நம்பர் 1 இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கூட்டம் அந்த மாதிரி அந்த சீசன் அப்படி இருந்தது. வேற படம் இல்லை, நல்ல படம் இல்லாத ஒரு சூழல்ல விஜய் படம் பார்க்கணுன்ற அந்த வேகத்துல ஆரம்ப நாட்டில் அந்த படத்துக்கு அதிக கூட்டம் வந்து வந்திருக்கலாம். அது கூட எங்கன்னா இங்க தமிழ்நாட்டுல. மற்ற இடங்கள் எதுலையுமே வந்து அந்த படம் வெற்றியை பெறல. தெலுங்குலயோ அல்லது கன்னடத்திலேயோ அல்லது மலையாளத்திலேயோ இந்த படம் சுத்தமா எடுபடல. அப்படி இருக்கும்போது வந்து ஏன் இந்த தமிழ்நாட்டு இதை மட்டும் வச்சுக்கிட்டு ஏன் வந்து இவ்வளவு கவலைப்படுறீங்க? தமிழ்நாட்டுல அந்த படத்துக்கு அதிக வசூல்னே வச்சுக்கோங்களா, இருந்துட்டு போட்டோம். ஆனா உலகளவில் இந்தியா முழுக்க மொத்த வசூலில் Vettaiyan தான் நம்பர் 1. அதுல என்ன சந்தேகம் உங்களுக்கு? ஏன் வந்து திரும்ப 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 வந்து இந்த தகவலை சொன்னவங்களையே கேலி பண்ற மாதிரி வந்து நீங்க எல்லாம் அவ்வளவு சொன்னீங்கல்ல, ஆனா அங்க பாருங்க இப்படி சொல்றாங்க, இது உண்மை இல்லையா, அந்த உண்மை இல்லையா, நீங்க எத்தனை வாட்டி கேட்பீங்க? எத்தனை வாட்டி ஒரு விஷயத்த சந்தேகப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க? அதனால இதுல எந்த சந்தேகமும் வேணாம். குமுலேட்டிவா ஒட்டு மொத்தமாக உலகம் முழுக்க வந்த வசூலுங்கிறது 469 கோடி. அதுதான் வேட்டையினுடைய வசூல். இதை லைகா நிறுவனத்தினுடைய அதிகாரியே வந்து உறுதிப்படுத்தினாரு. இதுக்கு மேல வந்து இதுக்கு விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறார். மற்றபடி நீங்க ஆர்கானிக்கா வசூலை எடுத்த படங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் முதல்ல சொல்லிட்டேன், கோட் வந்து இந்த லிஸ்ட்லயே கிடையாது. ஏன்னா அது எது உண்மை, எது பொய், எது கற்பனை எதுவுமே தெரியாது. யாரு அதாவது ரசிகர்களே வந்து அவங்க இஷ்டத்துக்கு ஒரு போஸ்டர் வெளியிடுறாங்க, அதையே அபிஷியல் போஸ்டரா அவங்களே ஷேர் பண்ணிக்கிறாங்க. இதெல்லாம் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? அதனால அந்த படத்தை நம்ம லிஸ்ட்ல சேர்க்க வேணா, கம்பேர் பண்ணவும் தேவையில்லை. ஆனா ஆர்கானிக்கா வசூல் பண்ண படங்கள் இருக்கு பாருங்க. அமரன் உண்மையிலே வந்து பெரிய வெற்றி படம் தான். அதே போல மகாராஜா ஒரு மிகப்பெரிய வெற்றி படம். இந்த விஜய் சேதுபதிக்கு 200 கோடிக்கு மேல வசூலிச்ச முதல் படமே அது மகாராஜா தான். அவரையும் வந்து ஒரு பெரிய இடத்துக்கு வந்து அந்த படம் உயர்த்தி இருக்கு. அதே போல ஆண்டின் கடைசியில் வெளியான விடுதலை 2, இந்த படத்தை பத்தி ஏகப்பட்ட விமர்சனங்கள், பெரும்பாலும் வந்து பாசிட்டிவான விமர்சனங்கள் தான். எதிரான விமர்சனங்கிறது அந்த படம் சொல்கிற தத்துவம் புரியாதவர்கள் அல்லது பிடிக்காதவர்கள் இந்த படத்தை பத்தி மிக கடுமையா வந்து அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ஆனா இதையெல்லாம் தாண்டி அந்த படம் ஒரு வெற்றி படமா வந்திருக்கு. 60 கோடிக்கு மேல, 10 நாள்ல 60 கோடிக்கு மேல அந்த படம் வசூல் பண்ணியிருக்கு. அது ஒரு பெரிய சாதனை தான். இந்த மாதிரியான ஒரு கண்டென்ட் உள்ள ஒரு படம் 10 நாட்களில் 60 கோடிக்கு மேல வசூல் பண்றதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. என்ன கேட்டா இந்த புஷ்பா 2 படம் ஏதோ ஒரு வசூல் வடைன்னு பெருசா போட்டுருந்தாங்கல்ல, அதெல்லாம் வந்து அதெல்லாம் உண்மையான வசூலே கிடையாது. விடுதலை 2ஓட கம்பேர் பண்ணா அந்த படமெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அந்த படத்தினுடைய வசூலை விட விடுதலை 2னுடைய வசூல் தான் பெருசு அப்படின்னு நான் சொல்லுவேன். அது எந்த மேடையில்னாலும் நான் அதை சொல்லுவேன். ஸோ புஷ்பாவோ அல்லது வேற எந்த படமும் வசூல் பண்ணதை விட இந்த விடுதலை 2வினுடைய வசூல் ஆர்கானிக்கானது, மிகப்பெரிய வசூல், அது மிகப்பெரிய வெற்றி. அது அந்த வெற்றியை தான் வந்து இப்போ அவங்க செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இந்த ஆண்டு வெளியான படங்களில் தரமான படங்கள், நல்ல வெற்றி படங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம படம் Vettaiyan, அமரன், மகாராஜா, விடுதலை 2, இப்படித்தான் வந்து அந்த பட்டியல் போகணுமே தவிர சும்மா வந்து வசூல் வடை சுட்டு அதை வந்து ஒரு பெரிய இதை தயாரிப்பாளர் இப்படி செய்யல, இதை அறிவிக்கலன்றதுனாலே வந்து ஒரு படம் வசூலிச்சதுக்கு வந்து குறைஞ்சிடுமா? லைக்கா நிறுவனம் தன்னுடைய படத்தின் வசூலை, மொத்த வசூலை சொல்லாம இருக்கிறது பல காரணங்கள் இருக்கு. அதெல்லாம் வந்து ஒரு ஒருத்தர்கிட்டையும் போய் சொல்ல முடியுமா என்ன காரணம்னு சொல்லிட்டு? அவங்க எத்தனையோ சிக்கல்கள்ல சிக்கியிருக்காங்க. குறிப்பா பினான்சியலா வந்து அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஏற்கனவே இன்கம் டேக்ஸு அந்த ரெய்ட்ல வந்து அவங்க மாட்டியிருக்காங்க. அதில் வந்து ஒரு மிகப்பெரிய சிக்கல் இருக்கு அவங்களுக்கு. ஸோ இந்த நேரத்தில் எதை சொல்லணுமோ அதை மட்டும்தான் வந்து அவங்க சொல்றாங்க. முதல் 4 நாள் வசூலை சொல்லிட்டாங்க 240 கோடி. அதுக்கப்புறமா வந்து படம் 20-30 நாள் ஓடிச்சு. அதில் என்ன வசூலுங்கிறத நீங்களே வந்து யோசிக்கங்க. முதல் 4 நாள் 240 கோடி வசூலிச்ச படம் அடுத்த 20-30 நாள் எவ்வளவு வசூலிச்சிருக்கு அப்படின்னு உங்களால் யோசிக்க முடியாதா? ஆனா தயாரிப்பாளர் 240 கோடின்னு சொன்னதையே வந்து சில முண்டங்க வந்து என்ன பண்றாங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவா, எவ்வளவு முடியுமோ அவ்வளவு குறைவு. ரஜினி படம்னாலே வந்து அவங்க ஒரு டிஸ்கவுண்ட் வச்சிருக்காங்க, பாதிக்கு பாதியை வந்து ஸ்லாஷ் பண்ணிடலாம். 240 கோடின்னு ப்ரொடியூசர் சொன்னாரா, சரி நம்ம 100 கோடின்னு போட்டுக்கலாம் போதும், இப்படி நினைக்கிற சில மூடர்கள் இங்க இருக்காங்க. அவங்களுடைய ஒரே நோக்கம் என்னன்னா ரஜினியை தாழ்த்த வேண்டும், ரஜினி இருக்கிற அந்த முதல் இடத்தை எப்படியாவது தகர்க்கணும் என்ற நோக்கத்துல சொல்றதுதான் அதெல்லாம். அதனால அதெல்லாம் வந்து எடுபடாது என்னைக்குமே. இந்த நான் சில இணையதளங்களை சொல்லியிருந்தேன் ஏற்கனவே, இந்த இணையதளங்கள் எவ்வளவு பொய்யான தகவல்களை சொல்றாங்க ரஜினியை பத்தி, அதையெல்லாம் யாராவது நம்புறாங்களா? அல்லது திரையுலகில் இருப்பவங்க நம்புறாங்களா? நீங்களாம் இவ்வளவு வருத்தப்படுறீங்கல்ல, சினிமாவில் இருக்காங்களா அவங்களுக்கு இதெல்லாம் தெரியாதா? எதுவுமே ப்ரொடியூசர்ஸுக்கு தெரியாதா? டிஸ்ட்ரிபியூட்டருக்கு தெரியாதா? தியேட்டர்காரங்களுக்கு தெரியாதா? ஏன் ரஜினியை வந்து அவங்க அதே இடத்துல வச்சிருக்காங்க? ஏன்னா எப்பயுமே வந்து அது ஸ்டாண்டர்டு, எப்பயுமே ஒரு படத்துக்கான வசூல்ன்றது அப்படித்தான் இருக்கும். அதனால இதை வச்சு நீங்க வந்து பெரிய டிபேட்டு பெருசா வந்து மன வருத்தம் கொள்வது அதெல்லாம் தேவையில்லை. Vettaiyan தான் நம்பர் 1, அதுல எந்த சந்தேகமும் தேவையில்லை.